ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லவன் கெட்டவன் ஊதாரி நாதாரி எல்லாத்துக்கும் சோறு போடுறது இந்த விவசாயம் தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நாற்று, சோள நாற்றுங்க. இந்த சோள நாற்று எதுக்கெல்லாம் பயன்படும்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய தாவரங்கள், அதாவது இது நல்லா வளர்ந்து பெருசாக வரும், தட்டை மாதிரி வரும். அந்த தட்டை பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு உணவாக பயன்படுகிறது. மாடுகள் அதை தின்று நமக்கு நல்ல ஒரு பாலை தருகிறதுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோளம், இதன் விதையாகிய சோளம் வந்து நமக்கு நல்ல ஒரு ஃபைபர் கண்டென்ட் உரிய பொருள். அந்த சோள மாவை நீங்கள் அரைச்சி மாவை வச்சு தோசையாக ஊற்றி கூட சாப்பிடலாம், சோள தோசை சாப்பிடலாம், அல்லது புட்டு அவிச்சு சாப்பிடலாம். நல்ல ஃபைபர் கண்டென்ட் உடையது. அல்லது சிறு தானியங்களுடன், அதாவது பல ஃபைபர் கண்டென்ட்டுடைய தானியங்களுடன் சேர்த்து சத்து மாவு தயாரித்து அதை நாம் ரெகுலராக எடுக்க நமக்கு ஒரு நல்ல ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த நிறைய வீடியோக்கள் நம்மளுடைய Jezlin Garden சேனலில் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். பார்க்கவே பசுமையாக அழகாக காட்சி அளிக்குது பார்த்தீங்களா? ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். பாய்.